நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்து கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரீ ரிலீஸாக காத்து கொண்டிருக்கின்றது. அதை குறித்தான ஒரு காணொளி தான் இன்றைய காணொளி. வாங்க காணொளிக்குள் போகலாம். உங்களுக்கு நம்ம கேப்டன் vijayakanth அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பல திரைப்படங்களில் தமிழ் சினிமா உலகில் நடித்திருந்தாலும் நம்ம இந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெயரை வாங்கி தந்தது. அதாவது அதுவரை vijayakanth என்று அழைக்கப்பட்ட நம்ம கேப்டன் அவர்கள் அன்று முதல் கேப்டன் vijayakanth என்றே அழைக்கப்பட்டார். அந்த அளவிற்கு மிகவும் சூப்பரான திரைப்படமாக இது தமிழ் சினிமா உலகில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி நம்ம vijayakanth அவர்களுக்கு பெயர் வாங்கி தந்த இந்த கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு, ஏன் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகின்றது. இப்போதைய காலகட்டத்தில் படங்களுடைய தரத்துடன் என்று கூறினால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்திற்கு இருக்கும் என்பதுதான் இந்த காணொலியின் மைய கருத்து. பல திரைப்படங்கள் தற்பொழுது ரீ ரிலீஸ் ஆகி வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கின்றன. அந்த வரிசையில் நம்ம கேப்டன் பிரபாகரன் என்ற இந்த திரைப்படமும் நம்ம புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் நடித்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமா உலகில் மீண்டும் புதிய புத்தாக்கமான கதைகளுக்கு ஒரு ஊன்றுகோலாக இந்த ரீ ரிலீஸ் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்றைய தலைமுறையினருக்கு கடந்த காலங்களில் வந்த திரைப்படங்கள் நினைவு இருக்கின்றதா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் vijayakanth அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் என்ற இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வசூல் வேட்டை நடத்தும். இதை ஞாபகம் வைத்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தலைமுறையினரும் என்பதுதான் நாம் குறிப்பிட வேண்டிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் வருகின்ற பல திரைப்படங்கள் பல ஆக்ஷன் மூவிகள் கலந்த திரைப்படங்களாக இருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஸ்டோரி இதுவரையும் தமிழ் சினிமா உலகில் எடுக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய வெற்றிடம். அதை மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகி இந்த கேப்டன் பிரபாகரன் பூர்த்தி செய்யும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. vijayakanth ரசிகர்களிடத்திலும் பொதுவான ரசிகர்களிடத்திலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற நம்ம கேப்டன் பிரபாகரன் என்ற இந்த திரைப்படம் ரீ ரிலீஸாக சிறிது நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அதாவது two K, three K, four K என்ற சவுண்டு டெக்னாலஜி மற்றும் பிக்சர் டெக்னாலஜியுடன் இந்த கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆவது என்பது கூடுதல் தகவல். இந்த தரத்துடன் இந்த திரைப்படத்தை காணும் பொதுமக்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், இன்னமும் சினிமாவை விரும்புபவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு புத்தாக்கமான ஒரு படத்தை பார்த்தது போல அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் இது வெகுகாலம் கழித்து மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகி தியேட்டர்களில் ஓடப்போகின்றது என்பது மிக முக்கிய செய்தியாக இருந்து வருகின்றது. vijayakanth அவர்கள் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் அவருடைய திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருப்பது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துகின்றது.
ஏனென்றால் அவ்வளவு தரமான சரியான திரைப்படங்களை தமிழ்நாட்டில் படைத்து தமிழ் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார் நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள். நிச்சயமாக ரீ ரிலீஸ் ஆகி ஃபோர் கே தரத்தில் ஓடக்கூடிய இந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே மீண்டும் மீண்டும் ஒரு புத்தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இதை போன்று பல திரைப்படங்கள் மீண்டும் தமிழ் சினிமா உலகில் உருவாக வேண்டும் என்று புதிய புதிய இயக்குநர்கள் மூலமாக நல்ல சிந்தனைகள் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த சினிமா ரீ ரிலீஸ் ஆன பிறகு வரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் என்ற இந்த திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆவது தமிழ் திரைப்பட உலகில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.